Hello friends, welcome to five second G K. இந்த வீடியோவில் August month current affairs தான் பார்க்க போகிறோம். ப்ரீவியஸ் வீடியோவில் கேட்ட கொஸ்டின்கான கரெக்ட் ஆன்சர் ரஷ்யா. கரெக்டாக பதில் சொன்ன ஃபைவ் செகண்ட் ஜிகே நண்பர்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். தேசிய விண்வெளி தினம் எப்போது கொண்டாடப்படுகிறது? விடை ஆகஸ்ட் இருபத்தி மூன்று. மாணவர்களுக்கு மாதந்தோறும் ரூபாய் ஆயிரம் வழங்கும் தமிழ் புதல்வன் திட்டம் எங்கு தொடங்கப்பட்டுள்ளது? விடை தமிழ்நாடு. அரசு அரசு உதவி பெறும் பள்ளிகளில் ஆறு முதல் பனிரெண்டாம் வகுப்பு வரை தமிழ் வழியில் படித்து உயர்கல்விக்கு செல்லும் மாணவர்களுக்கு மாதம் ரூபாய் ஆயிரம் வழங்கும் தமிழ் புதல்வன் திட்டத்தை ஒன்பது ஆகஸ்ட் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று கோவை அரசு கலைக்கல்லூரியில் தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் தொடங்கி வைத்தார். மாணவிகளுக்கு மாதந்தோறும் ரூபாய் ஆயிரம் வழங்கும் திட்டம் புதுமை பெண். ஆகஸ்ட் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று மகாராஷ்டிரத்தின் இருபத்தி ஓராவது ஆளுநராக நியமிக்கப்பட்டவர்? விடை சி பி ராதாகிருஷ்ணன். புதிய ஆளுநர் நியமனங்கள்: தெலுங்கானா ஜிஷ்ணுதேவ் வர்மா, ஜார்க்கண்ட் சந்தோஷ்குமார் கங்வார், பஞ்சாப் குலாப்சந்த் கட்டாரியா, சத்தீஸ்கர் ரமேன் டேகா, சிக்கிம் ஓம் பிரகாஷ் மாத்தூர், மகாராஷ்டிரம் C B Radhakrishnan, Manipur Lakshman Prasad Acharya, Puducherry K Kailasanathan, Rajasthan Haribhau Kisanrao Bagde, Meghalaya Vijayasankar. சமீபத்தில் ஈரானில் படுகொலை செய்யப்பட்ட இஸ்மாயில் ஹனியே எந்த அமைப்பின் தலைவர்? விடை ஹமாஸ். சமீபத்தில் இடஒதுக்கீட்டு சீர்திருத்தங்களை வலியுறுத்தி மாணவர்கள் போராட்டம் எங்கு நடைபெற்றது? வங்கதேசம். வங்கதேச பிரதமர் ஷேக் ஹசீனா ராஜினாமா செய்தார். இந்தியாவில் தஞ்சம் அடைந்துள்ளார். மத்திய அரசு பணியாளர் தேர்வாணையத்தின் புதிய தலைவராக நியமிக்கப்பட்டவர்? விடை பிரீத்தி சுதன்.
மத்திய அரசு பணியாளர் தேர்வாணையத்தின் புதிய தலைவராக பிரீத்தி சுதன் ஒன்று ஆகஸ்ட் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு பதவியேற்றார். அவர் மறு உத்தரவு வரும் வரை அல்லது இருபத்தி ஒன்பது ஆகஸ்ட் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை யூபிஎஸ்சியின் தலைவராக பதவி வகிப்பார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணாம் ஆண்டு ஆந்திர பிரதேச பிரிவைச் சேர்ந்த ஐஏஎஸ் அதிகாரியான பிரீத்தி சுதன் மத்திய அரசில் பல்வேறு உயர் பதவிகளை வகித்துள்ளார். குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு தலைமையில் முதல் ஆளுநர்கள் மாநாடு எங்கு நடைபெற்றது? விடை புதுடெல்லி. தமிழக அரசின் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான தகைசால் தமிழர் விருது யாருக்கு வழங்கப்பட்டது? விடை குமரி அனந்தன். இந்த விருதுடன் ரூபாய் பத்து லட்சம் காசோலை பாராட்டுச் சான்றிதழும் வழங்கப்படும். மத்திய அரசின் ஆறாவது வரைவு அறிக்கையின்படி மேற்கு தொடர்ச்சி மலையில் சூழலியல் பாதுகாப்பு பகுதியின் பரப்பளவு? விடை ஐம்பத்தி ஆறாயிரத்தி எட்நூத்தி இருபத்தி ஐந்து சதுர கிலோமீட்டர். குஜராத்திலிருந்து தமிழ்நாடு வரை மேற்கு தொடர்ச்சி மலை நீண்டுள்ளது. இதில் தமிழகத்தில் ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினான்கு சதுர கிலோமீட்டர் பரப்பை சூழலியல் பாதுகாப்பு பகுதியாக அறிவிக்க முன்மொழியப்பட்டுள்ளது. சூழலியல் பாதுகாப்பு பகுதியாக அறிவிக்கப்படும் இடங்களில் புதிதாக சுரங்கங்கள், கல்மண் குவாரிகள் அமைக்க முழுமையான தடை விதிக்கப்படும். சர்வதேச விண்வெளி நிலைய பயணத்துக்கு தேர்வு செய்யப்பட்டுள்ள இந்தியர் யார்? விடை சுபான்சு சுக்லா. எல்லை பாதுகாப்பு படையின் புதிய தலைமை இயக்குநராக நியமிக்கப்பட்டவர்? விடை தல்ஜித் சிங் சௌதரி. சமீபத்தில் ஃபிஜி நாட்டின் உயரிய விருதான Companion of the Order of Fiji விருதை பெற்றவர் யார்? விடை திரௌபதி முர்மு. வங்கதேச இடைக்கால அரசின் தலைவராக நியமிக்கப்பட்டுள்ளவர் யார்? விடை முகமது யூனிஸ். இவர் இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு நோபல் பரிசு பெற்றார். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாரிஸ் ஒலிம்பிக் போட்டியில் இந்திய ஆடவர் ஹாக்கி அணி எந்த அணியை வீழ்த்தி வெண்கலப் பதக்கம் வென்றது? விடை ஸ்பெயின். ஒலிம்பிக்கில் இந்திய ஹாக்கி அணி இதுவரை பதிமூன்று பதக்கங்களை வென்றுள்ளது. முதல் தங்கப்பதக்கத்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டு இந்திய ஹாக்கி அணி வென்றது. இந்திய ஹாக்கி அணி எட்டு தங்கம், ஒரு வெள்ளி, நான்கு வெண்கலம் இதுவரை வென்றுள்ளது. அனைத்துலக முத்தமிழ் முருகன் மாநாடு எங்கு நடைபெற்றது? விடை பழனி.
பாரிஸ் ஒலிம்பிக் போட்டியிலிருந்து தகுதி நீக்கம் செய்யப்பட்ட இந்திய மல்யுத்த வீராங்கனை யார்? விடை வினேஷ் போகாட். ஐம்பது கிலோ எடைப்பிரிவில் பங்கேற்ற வினேஷ் போகாட் நூறு கிராம் எடை அதிகமாக இருந்ததால் தகுதி நீக்கம் செய்யப்பட்டார். மத்திய அமைச்சரவை செயலாளராக நியமனம் செய்யப்பட்டவர் யார்? விடை டி வி சோமநாதன். மத்திய உள்துறை செயலர் கோவிந்த் மோகன். பின்வருபவர்களில் டிமோர் லெஸ்டே நாட்டின் உயரிய விருதான Grand Collar of Timor Leste விருதை பெற்றவர் யார்? விடை திரௌபதி முர்மு. பதினாறு ஆகஸ்ட் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று புவி கண்காணிப்புக்கான இஓஎஸ் ஜீரோ எயிட் செயற்கைக்கோளை இஸ்ரோ எந்த ராக்கெட் மூலம் விண்ணில் செலுத்தியது? விடை S S L V D three. சமீபத்தில் காலமான யாமினி கிருஷ்ணமூர்த்தி எந்த துறையுடன் தொடர்புடையவர்? விடை பரதநாட்டியம். புகழ்பெற்ற பரதநாட்டிய கலைஞர் யாமினி கிருஷ்ணமூர்த்தி சமீபத்தில் காலமானார். யாமினி கிருஷ்ணமூர்த்தி பெற்ற விருதுகள்: பத்மஸ்ரீ விருது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டாம் ஆண்டு, பத்மபூஷன் விருது இரண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டு, பத்ம விபூஷன் விருது இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு, சங்கீத நாடக அகாடமி விருது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டு. ஆகஸ்ட் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு நிலவரப்படி தமிழகத்தில் உள்ள மாநகராட்சிகள் எண்ணிக்கை? விடை இருபத்தி ஐந்து. புதிதாக உருவாக்கப்பட்ட மாநகராட்சிகள் திருவண்ணாமலை, நாமக்கல், புதுக்கோட்டை மற்றும் காரைக்குடி. இந்தியாவின் உயரிய அறிவியல் விருதான விஞ்ஞான் ரத்னா விருதை முதல் முறையாக யாருக்கு வழங்கப்பட்டது? விடை கோவிந்தராஜன் பத்மநாபன். நாட்டின் முதலாவது தேசிய அறிவியல் விருதுகள் முப்பத்தி ரெண்டு தனிநபர் மற்றும் ஒரு குழுவினருக்கு அறிவிக்கப்பட்டது. விஞ்ஞான் ரத்னா விருது பிரபல உயிரி வேதியியல் வல்லுநர் கோவிந்தராஜன் பத்மநாபனுக்கு அறிவிக்கப்பட்டுள்ளது. விஞ்ஞான் குழு விருது சந்திராயன் த்ரீ திட்டக்குழுவினருக்கு அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்தியா இலங்கை இடையிலான கூட்டு இராணுவ பயிற்சியின் பெயர் என்ன? விடை மித்ரா சக்தி. தமிழ்நாட்டின் மின் கட்டமைப்பில் ஐம்பது சதவீதம் பசுமை மின் உற்பத்தி எனும் இலக்கை அடைய நிர்ணயித்துள்ள ஆண்டு?
விடை இரண்டாயிரத்தி முப்பது. சமீபத்தில் தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையத்தின் தலைவராக நியமிக்கப்பட்டவர் யார்? விடை எஸ் கே பிரபாகர். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாரிஸ் ஒலிம்பிக் போட்டியின் பதக்கப்பட்டியலில் முதலிடம் பிடித்த நாடு? விடை அமெரிக்கா. பாரிஸ் ஒலிம்பிக் போட்டியின் பதக்கப்பட்டியலில் இந்தியா எழுபத்தி ஓராவது இடம் பிடித்தது. இந்தியா ஒரு வெள்ளி, ஐந்து வெண்கலம் என மொத்தம் ஆறு பதக்கங்களை வென்றது. பதக்கம் வென்ற இந்தியர்கள் பட்டியல்: நீரஜ் சோப்ரா வெள்ளி, மானு பாக்கர் வெண்கலம், ஆடவர் ஹாக்கி வெண்கலம், அமன் ஷெராவத் வெண்கலம், ஸ்வப்னில் குசேல் வெண்கலம், மானு பாக்கர் மற்றும் சரப்ஜோத் சிங் இணை வெண்கலம். மத்திய கல்வி அமைச்சகம் வெளியிட்ட தேசிய அளவிலான சிறந்த உயர்கல்வி நிறுவனங்களுக்கான தரவரிசையில் முதலிடம்? விடை சென்னை ஐஐடி. சிறந்த மாநில அரசு பல்கலைக்கழகங்கள் பிரிவில் சென்னை அண்ணா பல்கலைக்கழகம் முதலிடம் பிடித்தது. சிறந்த பல்கலைக்கழகங்களின் வரிசையில் பெங்களூரு ஐஐஎஸ்சி முதலிடம் பிடித்தது. சிறந்த கல்லூரி தரவரிசையில் முதலிடம் தில்லி ஹிந்து கல்லூரி, சென்னை மாநில கல்லூரி பதிமூணாவது இடம் பிடித்தது. சிறந்த மருத்துவக் கல்லூரி முதலிடம் தில்லி எய்ம்ஸ், சென்னை மருத்துவக் கல்லூரி பத்தாவது இடம் பிடித்தது. அமெரிக்காவுக்கான இந்திய தூதராக பொறுப்பேற்றவர் யார்? விடை வினய் குவாத்ரா. பதினைந்து ஆகஸ்ட் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று இந்தியாவின் எத்தனையாவது சுதந்திர தினம் கொண்டாடப்பட்டது? விடை எழுபத்தி எட்டாவது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான கல்பனா சாவ்லா விருது பெற்ற ஆ சபீனா எந்த மாவட்டத்தைச் சேர்ந்தவர்? விடை நீலகிரி. தமிழக அரசின் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான சுதந்திர தின விருதுகள்: தகைசால் தமிழர் விருது குமரி அனந்தன், ஏபிஜே அப்துல் கலாம் விருது ப வீரமுத்துவேல், கல்பனா சாவ்லா விருது ஆ சபீனா. அமலாக்கத்துறையின் புதிய இயக்குநராக நியமிக்கப்பட்டுள்ளவர் யார்?
விடை ராகுல் நவீன். இந்திய ஆடவர் கிரிக்கெட் அணியின் பந்துவீச்சு பயிற்சியாளராக நியமனம் செய்யப்பட்டுள்ளவர் யார்? விடை மோர்ன் மோர்கெல். இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டுக்கான தேசிய திரைப்பட விருதுகளில் சிறந்த நடிகருக்கான விருதை வென்றவர்? விடை ரிஷப் செட்டி. திரைப்படத்திற்காக சிறந்த நடிகர் விருதை வென்றார். எழுபதாவது தேசிய திரைப்பட விருதுகள்: சிறந்த முழுநீள திரைப்படம் ஆட்டம், சிறந்த பொழுதுபோக்கு திரைப்படம் காந்தாரா, சிறந்த நடிகர் ரிஷப் செட்டி, சிறந்த நடிகை நித்யா மேனன் மற்றும் மானசி பரேக், சிறந்த இயக்குனர் சூரஜ் ஆர் பர்ஜாத்தியா, சிறந்த தமிழ் திரைப்படம் பொன்னியின் செல்வன், சிறந்த மலையாள திரைப்படம் சவுதி வெள்ளக்கா, சிறந்த தெலுங்கு திரைப்படம் கார்த்திகேயா டூ, சிறந்த கன்னட திரைப்படம் கேஜிஎஃப் டூ. யாருடைய வாழ்வாதாரத்தை மேம்படுத்த முதல்வரின் காக்கும் கரங்கள் எனும் திட்டம் தொடங்கப்படும் என தமிழக முதல்வர் ஸ்டாலின் அறிவித்துள்ளார்? விடை முன்னாள் இராணுவ வீரர். குறைந்த விலையில் உணவு வழங்கும் அண்ணா உணவகம் எந்த மாநிலத்தில் தொடங்கப்பட்டுள்ளது? விடை ஆந்திர பிரதேசம். சியட் கிரிக்கெட் தரவரிசை விருதுகள் இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலில் சிறந்த சர்வதேச கிரிக்கெட் வீரருக்கான விருதை வென்றவர்? விடை ரோஹித் சர்மா. சியட் கிரிக்கெட் தரவரிசை விருதுகள் இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலு. சிறந்த சர்வதேச வீரர் விருது ரோஹித் சர்மா, வாழ்நாள் சாதனையாளர் ராகுல் டிராவிட், சிறந்த ஓடிஐ பேட்டர் விராட் கோலி, சிறந்த ஓடிஐ பவுலர் முகமது சமி, சிறந்த டெஸ்ட் பேட்டர் ஜெய்ஸ்வால், சிறந்த டெஸ்ட் பவுலர் ரவிச்சந்திர அஸ்வின், சிறந்த twenty twenty batter Phil Salt, சிறந்த twenty twenty bowler Tim Southee, சிறந்த உள்நாட்டு வீரர் சாய் கிஷோர். அக்னி ஏவுகணையின் தந்தை என்று அழைக்கப்படுபவர் யார்? விடை எஸ் என் அகர்வால். தமிழ்நாடு சீருடை பணியாளர் தேர்வு வாரியத்தின் தலைவராக நியமிக்கப்பட்டவர் யார்? விடை சுனில் குமார். தெற்குலக குரலின் மூன்றாவது உச்சி மாநாடு காணொலி வழியாக எங்கு நடைபெற்றது? விடை இந்தியா.
தேசிய விளையாட்டு தினம் எப்போது கொண்டாடப்படுகிறது? விடை ஆகஸ்ட் இருபத்தி ஒன்பது. ஹாக்கி வீரர் தயான்சந்த் பிறந்த தினம் தேசிய விளையாட்டு தினமாக அனுசரிக்கப்படுகிறது. தமிழக அரசின் ஐம்பதாவது தலைமைச் செயலராக நியமிக்கப்பட்டவர் யார்? விடை நா முருகானந்தம். அண்டர் நைன்டீன் மகளிர் டுவெண்டி டுவெண்டி உலகக்கோப்பை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து கிரிக்கெட் போட்டி எங்கு நடைபெற உள்ளது? விடை மலேசியா. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு இங்கிலாந்தின் லார்ட்ஸ் மைதானத்தில் முதல் முறையாக மகளிர் டெஸ்ட் கிரிக்கெட் போட்டி நடைபெற உள்ளது. அதில் மோதவுள்ள அணிகள்? விடை இந்தியா மற்றும் இங்கிலாந்து. இரண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டுக்கான லதா மங்கேஷ்கர் விருது யாருக்கு வழங்கப்பட்டது? விடை கே எஸ் சித்ரா. இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டுக்கான லதா மங்கேஷ்கர் விருது பெற்றவர் உத்தம் சிங். உலகின் மிக வயதானவராக அறியப்பட்ட மரியா ஃப்ரன்யாஸ் சமீபத்தில் காலமானார். அவர் எந்த நாட்டை? விடை ஸ்பெயின். சமீபத்தில் ஒன்றிணைப்பு சிலை என பெயரிடப்பட்டுள்ள தொண்ணூறு அடி உயர அனுமன் சிலை எங்கு திறக்கப்பட்டது? விடை அமெரிக்கா டெக்சாஸ் மாகாணம். உலகின் இரண்டாவது பெரிய வைரம் எங்கு வெட்டியெடுக்கப்பட்டது? விடை பாட்ஸ்வானா. சமீபத்தில் இந்தியா எந்த நாட்டின் பாதுகாப்பு தளவாட ஒப்பந்தத்தில் கையொப்பமிட்டது? விடை அமெரிக்கா. சுவிட்சர்லாந்து லாசேனில் நடைபெற்ற டைமண்ட் லீக் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு போட்டியில் முதலிடம் பிடித்தவர்? விடை ஆண்டர்சன் பீட்டர்ஸ். நீரஜ் சோப்ரா இரண்டாம் இடம் பிடித்தார். இந்தியாவின் முதல் மறுபயன்பாட்டு ஹைபிரிட் ராக்கெட்டின் பெயர்? விடை ரூமி ஒன். இந்தியாவின் முதல் மறுபயன்பாட்டு ஹைபிரிட் ராக்கெட் ரூமி ஒன் சென்னை கிழக்கு கடற்கரை சாலையில் பட்டிபுலம் என்ற இடத்திலிருந்து வெற்றிகரமாக விண்ணில் செலுத்தப்பட்டது. இந்த ராக்கெட்டின் உயரம் மூணு புள்ளி ஐம்பது மீட்டர். இது பூமியிலிருந்து வானில் எண்பது கிலோமீட்டர் தொலைவு உயரத்தில் பறக்கும் திறன் கொண்டது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஃபிடே உலகக்கோப்பை மகளிர் செஸ் போட்டி எங்கு நடைபெற உள்ளது?
விடை ஜார்ஜியா. காஷ்மீர் விவகாரம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு டு இரண்டாயிரத்தி பனிரெண்டு, சட்டப்பிரிவு முன்னூற்றி எழுபது ஜம்மு காஷ்மீரின் அரசமைப்பு வரலாறு, ஹைதராபாத் அழிவு ஆகிய புத்தகங்களை எழுதியவர்? விடை ஏஜி நூரானி. எழுத்தாளரும் அரசமைப்பு சட்ட நிபுணரும் உச்சநீதிமன்ற முன்னாள் வழக்குரைஞருமான ஏஜி நூரானி சமீபத்தில் காலமானார். டெலிகிராம் சமூக ஊடக தளத்தின் நிறுவனரான பாவெல் துரோவ் எந்த நாட்டைச் சேர்ந்தவர்? விடை ரஷ்யா. உலகம் முழுவதும் பிரபலமான டெலிகிராம் சமூக ஊடகத்தளத்தின் நிறுவனரும் தலைமை நிர்வாக அதிகாரியுமான பாவெல் துரோவ் பிரான்ஸ் நாட்டில் கைது செய்யப்பட்டார். ரஷ்யாவில் பிறந்த பாவெல் துரோவ் இரண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு டெலிகிராம் செயலியை தொடங்கினார். ஜம்மு காஷ்மீர் மாநிலத்தை லடாக், ஜம்மு காஷ்மீர் என்று இரு யூனியன் பிரதேசங்களாக மத்திய அரசு பிரித்த ஆண்டு? விடை இரண்டாயிரத்தி பத்தொன்பது. காலரா நோயை தடுக்க ஹில்கால் என்ற வாய்மொழி செலுத்தும் தடுப்பு மருந்தை அறிமுகப்படுத்திய நிறுவனம்? விடை பாரத் பயோடெக். சர்வதேச கிரிக்கெட் கவுன்சிலின் புதிய தலைவராக நியமிக்கப்பட்டவர் யார்? விடை ஜெய்ஷா. சமீபத்தில் செய்திகளில் பார்த்த வயநாடு நிலச்சரிவு எந்த மாநிலத்தில் அமைந்துள்ளது? விடை கேரள மாநிலம். கூட்டுறவுத்துறை சார்ந்த திட்டங்களை அறிய தமிழக அரசு அறிமுகப்படுத்தியுள்ள பிரத்யேக செயலியின் பெயர்? விடை கூட்டுறவு. தேசிய கல்விக் கொள்கை இரண்டாயிரத்தி இருபதின் கீழ் இந்தியாவில் அமையவுள்ள முதல் வெளிநாட்டு பல்கலைக்கழகம்? விடை சவுதம்பாடன் பல்கலைக்கழகம், பிரிட்டன். இந்தியாவின் மிகப்பெரிய ஆழ்கடல் துறைமுகமான வாத்வான் துறைமுகத்திற்கு எங்கு அடிக்கல் நாட்டப்பட்டது? விடை மகாராஷ்டிரா. டியூரன் கோப்பை இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு கால்பந்து போட்டியில் சாம்பியன் பட்டம் வென்ற அணி?
விடை நார்த் ஈஸ்ட் யுனைடெட் எஃப்சி. முப்பத்தி இரண்டாவது சர்வதேச வேளாண் பொருளாதார நிபுணர்கள் மாநாடு எங்கு நடைபெற்றது? விடை புதுடெல்லி. பன்னாட்டு கூட்டு விமானப்படை இராணுவ போர் பயிற்சியான தரங் சக்தி இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு எங்கு நடைபெற்றது? விடை கோவை சூலூர் நகரில். ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டத்தில் இணைந்த முதல் மாநிலம்? விடை மகாராஷ்டிரா. ரயில்வே வாரிய தலைவர் மற்றும் தலைமை செயல் அதிகாரியாக நியமிக்கப்பட்டவர்? விடை சதீஷ்குமார். பாராலிம்பிக் டிராக் பிரிவில் பதக்கம் வென்ற முதல் இந்தியர் யார்? விடை பிரீத்தி பால். ஆகஸ்ட் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு நிலவரப்படி இந்தியாவில் உள்ள ராம்சார் தலங்கள் எண்ணிக்கை? விடை எண்பத்தி ஐந்து. ஆகஸ்ட் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு நிலவரப்படி இந்தியாவில் மொத்தம் எண்பத்தி ஐந்து ராம்சார் தலங்கள் உள்ளன. அதிகபட்சமாக தமிழ்நாட்டில் பதினெட்டு ராம்சார் தலங்கள் உள்ளன. தவா நீர்த்தேக்கம் ராம்சார் தலம் மத்திய பிரதேசம், கழுவேலி பறவைகள் சரணாலயம் ராம்சார் தலம் விழுப்புரம், நஞ்சராயன் பறவைகள் சரணாலயம் திருப்பூர். நண்பர்களுக்கான கேள்வி: தமிழ்நாட்டின் முதல் பெண் தலைமை தேர்தல் அதிகாரியாக நியமிக்கப்பட்டவர் யார்? ஆன்சரை கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.